ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கரூரில் நடைபெற்ற த.வெ.க பரப்புரை பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சம்பவத்தில் தவிக்க தலைவர் விஜயை கைது செய்ய வேண்டும் என கூறி ஆங்காங்கே ஓட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் ராணிப்பேட்டையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கரூரில் கடந்த சனிக்கிழமை த.வெ.க சார்பில் நடைபெற்ற பரப்புரை பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நாற்பத்தி ஒன்று பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டையில் கரூர் பரப்புரையை சுட்டிக்காட்டி த.வெ.க தலைவரான விஜயை கைது செய்ய வேண்டும் என கூறி தமிழ்நாடு மாணவர் சங்கத்தின் சார்பில் ஆங்காங்கே ஓட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் ராணிப்பேட்டையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.